கமலா ஆரஞ்சு தான் இருக்கு. கமலா ஆரஞ்சு 200 கொடுத்துட்ருக்கோம். சாத்துக்குடி 118 கொடுத்துட்ருக்கோம். சாத்துக்குடி பாருங்க, எல்லாமே ஹெல்த்தியான பிளான். சாத்துக்குடி எல்லாமே 118 கொடுக்குறோம். கமலா ஆரஞ்சு வந்து 200 கொடுத்துட்ருக்கோம். இங்க பாருங்க, சாத்துக்குடியில எவ்வளோ நாள் ஆகும் காய்க்கிறதுன்னு கேட்குறீங்க. இந்த இருக்கு பாருங்க, எல்லாமே பிஞ்சோடய இருக்கு பாருங்க. பாதிக்கு மேலே எல்லாமே ஃப்ளவரிங்கோடய இருக்கு. இதெல்லாமே 118 கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஏறக்குறைய 1.5லேருந்து 2 வருஷத்துலேயே காய்க்க ஆரம்பிச்சிடும். ரகம் 200 கொடுக்குறோம். கணேஷ் 115 கொடுத்துட்ருக்கோம். மாதுளையில ரெண்டு ரகம் நம்மள்ட்ட இருக்கு. நெல்லியில NA7 நெல்லி இருக்கு, ரெட் ஆம்லா இருக்கு. ரெட் ஆம்லா வந்து 215 கொடுத்துட்ருக்கோம். சிவப்பு நெல்லி கொத்து கொத்தா சிகப்பாக காய்க்கக்கூடியது 215 கொடுத்துட்ருக்கோம். NA7 200 கொடுத்துட்ருக்கோம். அதுவுமே கிராஃப்டிங் தான். காமன் ஆப்பிள் தான், ஒரிஜினல் ஆப்பிள். மாவாப்பிள்னு சொல்லி நம்ம கடையில் வாங்குற பார்த்தீங்களா, அது இந்த ஆப்பிள் தான், ஹாட் கிளைமேட் ஆப்பிள். இது வந்து உங்களுக்கு 215 கொடுத்துட்ருக்கோம். தல்காரி வாட்டர் ஆப்பிள் பார்த்தீங்கன்னா 200 கொடுத்துட்ருக்கோம். நல்லா சைஸ் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் வரும் பழம். இருக்கிறதுலே வாட்டர் ஆப்பிள்லேயே பெரிய சைஸில் வரக்கூடிய இந்த தல்காரி வாட்டர் ஆப்பிள். இதை பாருங்க, இது வந்து புஷ் பெப்பர். புஷ் பெப்பர் 115 கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ காய் வச்சிருக்கு பாருங்க. புஷ் பெப்பரில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கொழுந்து விட விட அதுக்கு ஒவ்வொரு கொழுந்துக்கும் ஒவ்வொரு கொத்து மிளகு வைக்கும். அதான் புஷ் பெப்பரோட ஸ்பெஷாலிட்டி. இதை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான மிளகு நீங்கள் வீட்டுக்கு இதுலேருந்தே எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, எவ்வளோ காய் இருக்கு பாருங்க. 1, 2, 3, 4, 5, 6, 6 கொத்து இருக்கு இப்போதைக்கு ரெடியாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க. 115 கொடுத்துருக்கோம் நம்ம நர்சரியில்.